ரிஷி பொட்டிக்கில் இந்த சாரீ ஆர்டர் போட்டிருந்தாங்க. உண்மையாகவே சாரீ சூப்பர், ஆஹா ஓஹோன்னு தான் ரிவ்யூ கொடுக்கலான் இருந்தேன். கடைசியில் ஏன்டா வாங்கினோம் அப்படின்ற நிலமையும் உருவாயிருச்சு. நிஜமாலே நான் சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ரிஷி பொட்டிக்கில் சாரீ வாங்கியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அதோட மறு ஒலி என்ன தெரியுமா? ஆஃப்டர் வாஷ் தாங்க. ஒரு வாட்டி நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த சாரீ நீங்கள் வாங்கலாமா என்ன அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. இந்த சாரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்டோனோடையும் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் அது என்ன அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த சாரீ வந்து என்னோடய அக்கா வாங்கியிருந்தாங்க. சரி ஓகே சூப்பராக இருக்குது, ஆர்டர் போடுங்க நானும் சொல்லியிருந்தேன். செம்மையாக இருக்குக்கா, ஸ்டோன்லாம் செம்மையாக இருக்குது, இது மாதிரி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போதெல்லாம் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும்னு. அதே மாதிரி அவங்களும் வாங்கி நல்லா பேக்கிங்லாம் நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க. செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படியா அப்படின்னு அவங்க கட்டியிருந்த போதும் அவ்வளோ அழகாக இருந்தது, செம்மையாக இருக்குது இந்த சாரீ அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் இதோட இது என்ன அப்படின்றது தெரிஞ்சிச்சு. இந்த சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இது இப்போ ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்க சாரீ தான். ஸோ இதில் இவங்க பொட்டிக்கில் மட்டும் கிடையாது, நிறையா பொட்டிக்ஸில் தான் சேல் பண்ணுறாங்க. ஸோ எல்லா பொட்டிக்கும் சேர்த்து இது தான். ஏன்னா குவாலிட்டிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சொல்லலாம் நாங்கள் அவங்களோட சூப்பராக கொடுப்போம், இவங்களோட சூப்பராக கொடுப்போம் அப்படின்னு. ஆனால் மேக்ஸிமம் எல்லோரும் வாங்குறது கிட்டத்தட்ட ஒரே இடமா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு டீலர்கிட்ட தான் பேசி வாங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அதை விட்டுட்டு வித்தியாசமாலாம் இருக்க விடுது. இதுலேயும் நான் இன்னொரு விஷயம் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்குறவங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, நிறையா ஃபேக் ஐடிங்க, அவ்வளோ ஃபேக் ஐடி வந்திருக்கு. ஃபேக் ஐடி உருவாக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதர் ஸ்டேட் ரீல்ஸை போடுறாங்க, சரிங்களா? தயவு செஞ்சு இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் உண்மையாகவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் அந்தளவுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய அக்காவே 2000 ரூபாய் ஏமாந்துட்டாங்க. நான் செம்ம திட்டு திட்டிட்டேன். நான் ஆல்ரெடி அதை ஒரு வீடியோவாகவும் போட்டிருப்பேன் ப்ரூஃபோட. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரீல்ஸை போட்டு ட்ரெண்டில் இருக்க ரீல்ஸை போட்டு ஃபாலோவர்ஸை வந்து ஏற்றுறாங்க, சரிங்களா? இன்ஸ்டாவில், யூடியூப்பில் அந்தளவுக்கு பண்ண முடியாது. ஏன்னா யூடியூப்பில் நிறைய இருக்குது, ஃபேக் ஐடிஸ் இருக்குது. பட் அதை வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ணி எல்லாமே பண்ணிடலாம். ரிப்போர்ட் பண்ணோம்னா யூடியூப் வந்து ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் வந்து இன்ஸ்டாவில் அப்படி கிடையாது. ஸோ அதனால் ஃபேக் ஐடி நிறையா உருவாக்கி பீப்புள்ஸ் வந்து ஏமாத்துறாங்க, சரிங்களா? நானுமே வந்து 2000 ருபீஸ் லாஸ் பண்ணிட்டேன். என்னடா எங்கள் அக்காங்கிற நாங்கிறேன்னு தானே சொல்கிறீங்க. நானாக இருந்தாலும் எங்கள் அக்காவாக இருந்தாலும் நான் ஒன்று தானே. ஏன்னா தயவு செஞ்சு நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன் நம்பாதீங்கன்னு. அவங்க வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி இது பண்ணாங்க. ஹோல்சேலில் நல்லா இருக்குது, ஒரு ஒர்க்கு ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னு. தயவு செஞ்சு ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ் வந்து கம்மியான ரேட்டில் எவனுமே கொடுக்க மாட்டான். நிறைய ஐடி அப்படி தான் போட்டு வச்சுருக்கு. ப்ளூடிக் இல்லாத எந்த ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் நீங்கள் வாங்காதீங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. என்னைய கேட்டால் நீங்கள் வாங்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கமெண்டில் அவ்வளோ பேர் கதறாங்க. அதுக்கப்புறம் அந்த கமெண்டையும் பிளாக் பண்ணிடுறாங்க, கமெண்ட் பண்ணுறவங்களையும் பிளாக் பண்ணிடுறாங்க, ஐடி நேமே சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதுதான் பெரிய விஷயம். பூஜா குமாரின்னு வச்சுருந்தான். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனு கலெக்ஷன் வச்சுருக்கான். அப்புறம் வந்து ரியா கலெக்ஷன் வச்சுருக்கான். அப்படி மாற்றி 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 அந்த நேம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போது இது ஃபுல்லாக வடக்கன்ஸ் தான். ஏன்னா இன்னொரு விஷயம், நம்ம அனுப்புறதுக்கு அவங்களுக்கு ரீப்ளே பண்ணவே தெரியல. தமிழில் தான் பண்ணுறாங்க. நம்ம தமிழில் அனுப்புனாலும் எஸ் ஓகே எஸ் ஓகே இந்த இதை தவிர அவங்க அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. வேணால் நீங்கள் குத்து மதிப்பாக இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறீங்களா, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் பேமெண்ட் போடுங்களேன், ஒரு உங்கள் பேமெண்ட் தொகையை போடுவான். நீ ஒரு 200 ரூபா அனுப்பிட்டேன் அப்படின்னு போடுங்களேன், ஓகேன்பான். நீங்கள் யாருக்காவது அனுப்புன ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்களேன், அதையும் ஓகே அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவன் ஓகே அப்படின்ற வார்த்தையை தவிர ஒரு ஒன்றுமே சொல்ல மாட்டான். டன்னு ஓகே ரெடி ஆயிரும், டுமாரோ டெலிவரி, 1 வீக் டெலிவரி, இதை மட்டும்தாங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கான். நாங்களே திரும்ப ஒரு வாட்டி செக் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நாங்கள் பண்ணியிருந்தோம். Okay okay and tomorrow delivery, 1 week delivery, இந்த மெசேஜை தான் திரும்ப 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 போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ எவ்வளோ ஒரு சீப்பான மென்டாலிட்டியில் இருக்கான் பாருங்க அப்படின்னு. இதில் உங்களுக்கு தெரியுதா, அந்த கோடு கோடாக இருக்கிறதெல்லாம் கம்மு தெரியுதா உங்களுக்கு? ஸ்டோன் ஃபுல்லாக விழுந்துருச்சுங்க, புரியுதுங்களா? அதுதான் ஹைலைட்டே. சாரி உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஸ்டோன் ஃபுல்லாக விழுந்துச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அவ்வளோ இடமும் சும்மா ஒயிட் ஒயிட்டாக. ஏன்னா சிலர்லாம் சொல்லுவாங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் பொய்யா? கண்ணு நல்லா தெரியுதா இல்லையா? ஸ்டோன் அவ்வளோ கொட்டுது. அந்த அக்கா வீடியோ போட்டிருந்தாங்களாம், அதில் கமெண்டில் வந்து ஒரு 2-3 இது வந்து திட்டுதான். அது எனக்கு தெரிஞ்சு ஃபேக் ஐடியா தான் இருக்கும். ஒரிஜினல் ஐடியெலாம் திட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. உனக்கு இது ஒரு பொழப்பா, அது வந்து நீ அவங்கள பேச நீ யாரடி அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காங்க. சாரி வாங்கினாங்கன்னா அவங்க நல்லா இல்லைன்னா ரிவ்யூ போட தான் செய்வாங்க. இங்கே பாருங்கள், நம்மளை மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்னு. அதுக்காக நான் அவங்ககிட்ட வாங்காதீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். சாரீ ஸ்டோன் ஒர்க் சாரீ வந்து பார்த்து வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? மேக்ஸிமம் ஸ்டோன் ஒர்க் சாரீ அவாய்ட் பண்ணுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு காசு இருக்குது, நான் ஒரு நாள் கட்டினா போதும், அதுக்கப்புறம் நான் கட்டாட்டி பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமாக வாங்குங்க. ஏன்னா ஒரு நாள் மட்டும்தாங்க இதை கட்ட முடிஞ்சிருச்சு. கட்டிட்டு அலசிட்டு எடுத்தால் கொட்டு, சோப்பு போட்டு கூட துவைக்கலைங்க, சர்ப்பு போடவும் இல்லை, சும்மா லைட்டாக, ஏன்னா கொஞ்சம் நேரம் தானே போட்டு போனாலும் லைட்டாக வந்து கொஞ்சம் நேரம் லைட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி காய போட்டாங்க, அவ்வளோதான். காஞ்சதுக்கப்புறம் அப்படி எடுத்தால் அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக ஸ்டோன் அவ்வளோ கொட்டுது, தெரியுதுங்களா? இது வந்து அதில் தைச்ச ப்ளவுஸு. ப்ளவுஸ் நல்லா இருந்து, ப்ளவுஸுக்கு கைக்கு எல்லாமே டிசைன் வந்துருந்துச்சு, ஓகேங்களா? துணி கிளாத்து, சாரியோட கிளாத்து நல்லா தாங்க இருக்குது. நான் சாரியோட கிளாத் நல்லா இல்லைன்னு சொல்லலை, சாரீ கிளாத்து நல்லா தான் இருக்குது. பட் ஸ்டோன் ஃபுல்லாக கொட்டுதுங்க. ஏன்னா ஒரு சாரீக்கு அழகே ஸ்டோன் தான். அந்த ஸ்டோன் ஃபுல்லாக கொட்டிடுச்சுன்னா என்ன ஆகும்? ரொம்ப அசிங்கமாக தெரியும். அதுதான் நம்மளுக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டோன் ஒர்க் சாரீ வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது. ஏன்னா எனக்கு உண்மையாகவே இந்த அக்கா வந்து நொந்துட்டாங்க, ஐயோ ஆன்லைனில் வாங்காமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு. ஏன்க்கா சாரீ குவாலிட்டிலாம் சூப்பராக இருந்துச்சுமா, நான் பண்ணின விஷயம் ஸ்டோன் ஒர்க் சாரீ எடுத்துட்டேன், அவ்வளவும் கொட்டுது. நான் எடுத்தப்போ சூப்பராக இருக்குது, ஒர்த்து இனிமேல் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பாரு ஸ்டோனு ஃபுல்லாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸில் ஃபுல்லாக கொட்டிடுச்சு. அவங்க பையனை தூக்கி வச்சுருந்தாங்க. தம்பி ஃபேஸில் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக அந்த ஸ்டோன் அப்படியே ஒட்டி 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 விழுந்துருச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு வாஷ்லேயே இவ்வளோ கொட்டுச்சு அப்படின்னா 2-3 டைம் வாஷ் பண்ணால் என்ன ஆகும், எல்லாமே கொட்டிடும். அப்போ சாரியே வேஸ்ட்டு, குப்பை மாதிரி தான் இருக்கும். இப்போ வேறு சாரீனா கூட பரவாயில்லைங்க. ஆனால் அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் என்ன ஆகும்னா அந்த கம்மோட ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது வந்து ஃபுல்லாக தெரியும். ஸோ வந்து அது நம்மளுக்கு பெரிய லாஸாக தான் இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள் இவ்வளோ கொட்டிடுச்சுன்னா இதுக்கப்புறம் செகண்ட் டைம்லாம் கட்டும்போது அது நம்மளுக்கே ஒரு மாதிரி பழைய சேலையை கட்டுற ஃபீலிங் வந்துடும். ஸோ வந்து செம்ம ஒஸ்ட்டான ஃபீலிங் தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். துணி குவாலிட்டி மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. மற்றபடி அந்த ஸ்டோனு ஃபுல்லாக கொட்டி சாரீ கன்றாவி ஆயிடுச்சு. என்னை கேட்டால் இந்த மாதிரி தயவு செஞ்சு ஸ்டோன் ஒர்க் சாரீ வாங்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளோ நேரம் சொன்னேன் பார்த்தீங்களா ஆன்லைன் ஆர்டரு, தயவு செஞ்சு காசை இழந்துட்டு இருக்காதீங்க. அவ்வளோ பேர் ஏமாந்துருக்காங்களா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் ஆர்டர் போடாதீங்க. ஆர்டர் போடுறதுனா பார்த்து ஆர்டர் போடுங்க. காசை இழந்துட்டு புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. நான் அதை மட்டும்தான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்.